திருக்களாச்சேரி அருள் தரும் ஸ்ரீமத் சீதளாதேவி மாரியம்மன் திருக்கோவில் பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான தீமிதி மற்றும் தேர் திருவிழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தீமிதித்த நிலையில் மயில் வாகனத்தில் சீதாளதேவி மாரியம்மன் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வீதியுலா நடைபெற்ற இந்த திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்காலச்சேரி கிராமத்தில் அருள் தரும் ஸ்ரீமத் சீதாளதேவி மாரியம்மன் திருக்கோவில் பிரசித்தி பெற்றது. இவ்வாலயத்தின் பிரம்மோற்சவ விழா கடந்த 8ஆம் தேதி புஷ்பாபிஷேகத்துடன் தொடங்கியது. 15ஆம் தேதி கொடியேற்றம் செய்யப்பட்டு 19ஆம் தேதி 5ஆம் பட ரதோற்சவம் நடைபெற்றது. இந்த நிலையில் பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான தீமிதி மற்றும் தேர் திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வீரசோழன் ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பாடு செய்யப்பட்டது. சக்தி கரகத்துடன் காப்பு கட்டி விரதமிருந்த மஞ்சள் உடை உடுத்திய ஏராளமான பக்தர்கள் மற்றும் 12 அடி முதல் 16 அடி நீள வரை வாயில் அலகு குத்தியும் கூண்டு காவடி அலகு காவடி எடுத்தும் பக்தர்கள் வீதி உலாவாக ஆலயம் வந்தடைந்தனர். மயில் வாகனத்தில் ஸ்ரீமத் சீதாளதேவி மாரியம்மன் எழுந்தருள செய்யப்பட்டு தீக்குண்டத்தில் சக்தி கரகம் இறங்கியது. தொடர்ந்து பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் ஸ்ரீமத் சீதாளதேவி மாரியம்மன் திருத்தேரில் எழுந்தருளி 4 வீதிகளை சுற்றி தேரோட்டம் நடைபெற்றது. பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்த தேரோட்டத்தில் வீடுகள் தோறும் தீபாராதனை எடுத்து பொதுமக்கள் வழிபாடு நடத்தினர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பெண்கள் கோவிலில் தீபமேற்றி மாவிளக்கிட்டு வழிபாடு நடத்தினர்.